அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our Benaz vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். இந்த ரெசிபி நானுமே ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், சூப்பராக வந்தது. அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய், கீ ஆட் பண்ணிவிட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி லீஃப் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து 1 எடுத்திருக்கேன். இது கூட பச்சை மிளகா 2 சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், பட்டை ஏலக்காய் தூள் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட அரை தக்காளி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இதில் வந்து 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். மெயின் பொருளே பார்த்தீங்கன்னா முட்டை தான். ஸோ இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த மாதிரி பொடி மாஸ் மாதிரி கிளறி விட்டுருங்க. இது கூட மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்பைசிக்காக நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச இட்லி இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதை வந்து நல்லா பொடிசாக நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
இது ரெடியானதும் லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கிடலாம்.
சூப்பரான டிஷ் வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து முட்டை இட்லி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா முட்டை இட்லி பிரியாணி அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அண்ட் நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.